ஆட்சியில் பங்கு கொடுப்பதற்கு நாங்கள் ஏமாளிகள் அல்ல, நாங்களும் ஏமாளிகள் அல்ல, போட்டு தாக்கி அண்ணாமலை. பாஜக கட்டுப்பாட்டில் எடப்பாடி, அன்வர் ராஜா கொடுத்த பகீர் எச்சரிக்கை. எடப்பாடி பழனிசாமியை கோமாளியாக்கும் பாஜகவின் மகாராஷ்டிரா ஃபார்முலா. பாஜக அதிமுக கூட்டணியில் தனக்கு ஏற்பட்ட அவமானம் நாளை எடப்பாடி பழனிசாமிக்கும் நடக்கும். அன்வர் ராஜா அதிரடி. கோமாளி எடப்பாடி பழனிசாமி காலி செய்வதுதான் பாஜகவுடைய திட்டமாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக வைத்திருப்பதற்கு பாஜக தேசிய தலைமை விரும்பாது. அதிமுகவை தமிழ்நாட்டு அரசியல் களத்திலிருந்து அகற்றிவிட்டு அந்த இடத்தை பாஜக தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த கட்சியினோட தலைமையில தான் கூட்டணியில இருக்கும். ஆனா தேர்தல் முடிந்த பிறகு பாஜகவுடைய தலைமைக்கு அந்த கூட்டணி மாறிவிடும். இந்த செய்திகள் குறித்து தான் இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai 360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒருவேளை அதிமுக ஆட்சி ஏற்பட்டாக்கா அது வந்துட்டு பாஜக அதிமுகவோட கூட்டணி ஆட்சியா தான் இருக்கும்னு சொல்லிட்டு பாஜக தொடர்ந்து குறிப்பாக அமித்ஷா உள்ளிட்ட பாஜகவினர் எல்லாருமே வெளிப்படையா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி வந்து டெல்லியில ஒத்துக்கொண்டுதான் அவர் வந்துட்டு கூட்டணிக்கே சம்மதிக்கிறார் அப்படிங்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து தொண்டர்களை ஏமாத்திக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்ற சூழல் இருக்கும் போது எடப்பாடி பழனிசாமி வந்து என்ன சொல்றாரு, பாஜகவுக்கு ஆட்சியில பங்கு கொடுக்கிற அளவுக்கு நாங்க ஒண்ணும் ஏமாளிகள் இல்ல அப்படின்னு வந்து சொல்லி இருக்கிறாரு. ஆனா உண்மை என்னன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி ஏமாளி எல்லாம் இல்லைங்க, அவர் முழுக்க முழுக்க ஒரு கோமாளி அப்படின்னு தான் பார்க்க முடியும். அதிமுகவை 2026 தேர்தலோடு காலி செய்வதற்காக 2024 மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் மகாயுதி கூட்டணி மூலியமாக எப்படி வந்துட்டு ஏக்நாத்தை காலி செஞ்சாங்களோ அதே போன்ற ஒரு ஃபார்முலாவை கையில வைத்துக் கொண்டு இப்பொழுது கோமாளி எடப்பாடி பழனிசாமி காலி செய்வதுதான் பாஜகவுடைய திட்டமாக இருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா மகாராஷ்டிரால 2024 சட்டமன்ற தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கும் போதே பாத்தீங்கன்னாக்கா ஏக்நாத்தை மீண்டும் முதல்வராக்குவதற்காக பாஜக தொண்டர்கள் வந்துட்டு வேலை செய்யணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு அங்க மகாராஷ்டிரால இருந்த பாஜகவோட முக்கியமான ஒரு மூத்த தலைவர் வந்துட்டு ஒரே போடா போட்டாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா இந்த கூட்டணியில வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு பேருமே சமமாக பாஜக ஏக்நாத் அவர்களும் அஜய் பவார் அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா இருக்கிற மொத்த தொகுதியும் சமமாக பிரித்து கொண்டு இது பண்ணாங்க. அதுல வந்து பாஜக அதிகப்படியான இடங்களை பிடித்து கொண்டது. ஏக்நாத்தும் அஜய் பவாருக்கு பாத்தீங்கன்னாக்கா கூட இருந்து குளிப்பெடுத்து அவர்களுடைய தொகுதிகளை காலி செய்தது அப்படின்லாம் பார்க்கும் போதுதான் வெளிப்படையாகவே தெரியுது. அதே மாதிரியான ஃபார்முலாவை இப்பொழுது தமிழ்நாட்டுக்குள்ளேயும் கொண்டு வரதுக்கான வேலைதான். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா நயினா நாகேந்திரனை வைத்துக் கொண்டு எடப்பாடியோட அணுக்கமாகவும் இணக்கமாகவும் போவது போல பேசிக் கொண்டிருப்பது. இன்னொரு பக்கம் அண்ணாமலையையும் அண்ணாமலையோட வார் டீமையும் வைத்துக் கொண்டு அண்ணாமலையோட வார் ரூம் டீமையும் வைத்துக் கொண்டு அதிமுகவுக்கு குடைச்சலை கொடுப்பதும் எடப்பாடி பழனிசாமியை மட்டம் தட்டுவது போன்ற வேலைகளையும் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதுதான் இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜகவுடைய தேசிய தலைமை அப்பாயிண்ட் பண்ணி வேலைகளை வந்து காய்களை வந்து நகர்த்திட்டு இருக்குது. இந்த சூழல்ல தான் யாரும் சற்று எதிர்பார்க்காத விதமாக அதிமுகவின் மிக முக்கியமான மூத்த நிர்வாகி ஐயா எம்ஜிஆருக்கும் சரி, அவருக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா அம்மா ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கும் சரி மிகவும் விசுவாசமா இருந்து கொண்டு இறுதி மூச்சு வரை என்ன நடந்தாலும் நான் தான் அதிமுக தான் இருப்பேன், வேறு கட்சிக்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு 2021 இதே எடப்பாடியால அதிமுக வந்து நீக்கப்பட்ட போது கூட வந்துட்டு அந்த கட்சியினுடைய உண்மையான விசுவாசியாக இருந்து கொண்டு அந்த கட்சிக்காக வேலைகளை செய்து கொண்டிருந்த ஐயா அன்வர் ராஜா வந்துட்டு இதுக்கு மேல எடப்பாடி பழனிசாமி திருந்த மாட்டாரு. எடப்பாடி பழனிசாமி ஒட்டுமொத்தமாக அதிமுக பாஜக விட அடமான இல்ல வித்தேவிட்டாரு அப்படின்ற மனநிலைக்கு வந்துதான் இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா திடீர்னு போயிட்டு அறிவாலயத்துல போய் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டு அதுல ரெண்டு விஷயம் சொல்லப்படுது. பாஜக அதிமுக கூட்டணியில அன்வர்ராஜா அவர்களுக்கு எந்த விதமான உடன்பாடும் இல்லை அப்படின்றது மட்டும் இல்ல, இந்த கூட்டணியால பாத்தீங்கன்னாக்கா அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடை வரும், அதிமுகவுக்கு பாஜக ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக பேசியவர் தான் ஐயா அன்வர்ராஜா. எடப்பாடி பழனிசாமி தவறான மூவை வந்து எடுத்துட்டு இருக்கிறாரு அப்படின்றத சொல்லி வந்துட்டு அன்னையா அன்வர்ராஜா வந்துட்டு பல முறை எச்சரிக்கைத்தாரு. ஆனாலும் பாத்தீங்கன்னா எடப்பாடியோட அந்த செவிட்டு காதுகளுக்கு ஐயா அன்வர்ராஜா அவர்கள் பேசிய எந்த ஒரு பேச்சும் காதுக்குள்ள நுழையல அப்படிங்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா மனசு வெதும்பி போய் தான் பாஜக அதிமுக விட்டு திமுகவுக்கு ஒரு உண்மையான எம்ஜிஆர் விசுவாசிய அதிமுக இப்பொழுது இழந்து நிற்கிறது. அது மட்டும் இல்ல, இதே போன்ற ஐயா அன்வர்ராஜா போன்ற பல அதிமுகவுடைய எம்ஜிஆருடைய விசுவாசியாக இருந்தவரும் அதிமுகவின் மீது நலன் வைத்திருந்த அதிமுகவுடைய நலனை உண்மையிலே எந்த ஒரு பதவியும் எதிர்பார்க்காம நான் அதிமுகவுடைய இருப்பு மட்டுமே இருக்குன்னு சொல்லிட்டு அதனுடைய நலனுக்காக உழைத்து கொண்டிருந்த பல முக்கியமான நிர்வாகிகள் எல்லாருமே அடுத்தடுத்து அதிமுக விட்டு வெளியேறி திமுகவில் இணைவதற்காக வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்ற சூழல் தான் பல மூத்த அமைச்சர், பல மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அச்சாரமாக தான் ஐயா அன்வர்ராஜா இன்னைக்கு திமுகவில் இருந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க முடியுது. அப்படிங்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்க தொடர்ந்து அதிமுக பலகீனமாகிட்டு இருக்கு எடப்பாடி பழனிசாமியால அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள முடியுது. அது மட்டும் இல்லாம இந்த பாஜக அதிமுக கூட்டணி அமைந்த பிறகு தன்னை வந்துட்டு பாஜக தரப்பு பல விதத்தில் அவமதித்ததையும் இன்னைக்கு எனக்கு ஏற்பட்ட அனைத்து அவமானங்களும் நாளை எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதோடு ஒருவேளை 2026 அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றாக்கா 10 நாளைக்கு தான் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்க முடியும். அதுக்கு மேல வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி முதல்வராக வைத்திருப்பதற்கு பாஜக தேசிய தலைமை விரும்பாது.
அவரை தூக்கி விட்டு அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகவுடைய ஆட்களை தான் அந்த இடத்துல வந்துட்டு முதலமைச்சர் பதவியில உட்கார வைத்து இவரை துணை முதல்வராக்க எடப்பாடி பழனிசாமிக்கு எதுவா இருந்தா என்ன, தன்னுடைய மகனும் சம்பந்தியும் ஈடி வழக்குகள்ல இருந்து தப்பிச்சா போதும், கூடவே வந்து பாத்தீங்கன்னா தனக்கு ஒட்டிட்டு இருக்கிறதுக்கு ஒரு பதவி, அந்த பதவியை காப்பாத்தி கொள்வதற்கு கட்சின்ற பேர்ல ஒரு அமைப்பு இருந்தா போதும். எடப்பாடி பழனிசாமி அந்த ஒரு முடிவுக்கு வந்துதான் இந்த மாதிரி மட்ட ரகமான வேலையை செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐயா அன்வராஜா அவர்களுடைய பேட்டியில வந்துட்டு வெளிப்படையாக சொல்லுது. அதை விட முக்கியமாக ஐயா அன்வராஜா சொன்ன ஒரு விஷயம், ஆபரேஷன் சிந்தூர் விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் போற வந்துட்டு நான் தான் நிறுத்தேன்னு சொல்லிட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு சொல்லி கொண்டிருந்த போது எப்படி இரு நாடுகளும் அதுக்கெல்லாம் சம்மந்தம் இல்லாம கண்டுகொள்ளாம இருக்கிறாங்களோ அது போலதான் கூட்டணி ஆட்சி அப்படின்றதையும் அமித்ஷா தொடர்ந்து பேசி வரும்போது சரி, இல்ல இல்ல எடப்பாடி பழனிசாமியை பாஜக அதிமுக கூட்டணியோட முதல்வர் வேட்பாளராக பாஜக தரப்பு அறிவிக்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினரும் சரி, பாஜக தேசிய தலைமையும் குறிப்பா அமித்ஷா அவர்களும் சொல்லாத போதே பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ட்ரம்ப் எப்படி வந்து நான் தான் போற நிறுத்துறேன்னு சொன்னாரோ அதே போல எடப்பாடி பழனிசாமி நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரே தவிர இதுல எந்த ஒரு விஷயமும் இல்லை அப்படின்றத ஐயா அன்வராஜா வந்துட்டு போட்டு உடைத்திருக்க. பாஜகவின் சூழ்ச்சியை வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சுயநலத்திற்காக வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா புரிந்தும் புரியாதது போல இருந்து கொண்டு நாடகம் ஆடி தொண்டர்களை வந்துட்டு ஏமாற்றுகின்ற வேலையை தான் இவர் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு, அப்படி எடப்பாடி பழனிசாமி பண்ணிட்டு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஐயா அன்வர் ராஜா போட்டு உடைச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த கூட்டணியின் மூலியமாக அதிமுகவை தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருந்துட்டு அகற்றி விட்டு அந்த இடத்தை பாஜக தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இது வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து பலரும் சொல்வதோடு பாஜகவுடைய முக்கிய உறுப்பினரான பேராசிரியர் சீனிவாசன் அவர்கள் வெளிப்படையாக பாஜகவுடைய இந்த ஃபார்முலாவை பல மாநிலங்கள் எப்படி இன்பில்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு பேசுற வீடியோ தொடர்ந்து சோசியல் மீடியால வளமாயிட்டு இருக்குது. பாஜக எந்த மாநிலங்கள்ல பலமா இருக்குதோ அந்த மாநிலங்கள்ல பலமாக இருக்கின்ற ஒரு கட்சியோட கூட்டணி அமைக்கும். கூட்டணி அமைக்கும் போது அந்த கட்சியினோட தலைமையில தான் கூட்டணியில இருக்கும். ஆனா தேர்தல் முடிந்த பிறகு பாஜகவுடைய தலைமைக்கு அந்த கூட்டணி மாறிவிடும். அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படத்துல அந்த கட்சி வந்துட்டு காணாம போயிடும். அதோட முக்கியமாக பீகார்ல எப்படி வந்துட்டு நிதிஷ்குமார் தனக்கு எதிராக போறான்னு சொன்னோன்னே நிதிஷ்குமாருக்கு எதிராகவே இன்னைக்கு நிதிஷ்குமார் வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கும் பாஜகவுக்கும் அதே பதவி சுகத்துக்காக ஜாலா தட்டிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நிதிஷ்குமாரோட கூட்டணியில இருந்த சிராஜ்குமாரை வைத்துக் கொண்டு நிதிஷ்குமாருக்கு எதிராக தேர்தல் களத்தில் வேலை செய்த விஷயங்கள் எல்லாம் பாஜக மிக மும்முரமா செய்ய அந்த மாதிரி வேலைகளை தான் திரும்ப செய்து கொண்டிருக்கிறது அப்படின்றதெல்லாம் வெளிப்படையாகவே இங்க பார்க்க வேண்டியிருக்குது. ஆனால் இதுல ஒரு முக்கியமான விஷயம் கூர்ந்து பார்க்க வேண்டியதுனாக்கா, பாஜக ஆளாத மாநிலங்கள் எல்லாத்திலையுமே ஆளுநர்களை வைத்துக் கொண்டு தங்களுடைய அதிகார மையத்தை செயல்படுத்திட்டு இருந்தாங்க. பாஜக ஆளாத மாநிலங்கள் எல்லாம் அவர்களுடைய சூழ்ச்சி வந்துட்டு மறைமுகமாக ஆளுநர்களை வைத்துக் கொண்டு செய்து கொண்டிருந்தார்கள். ஆனா தமிழ்நாடு அரசியல் அந்த மாதிரி சூழ்ச்சிகள் செய்யும் போது தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தின் துணையோடு நீதி பரிபாலனத்தை கையில் எடுத்துக்கொண்டு ஆளுநரின் முழு அதிகாரத்தையும் கவர்னர் மாளிகைக்குள்ளே அடக்கி ஒடுக்கி அதுக்குள்ளே சுருக்கி வைத்துட்டாரு அப்படின்ற சூழல் இருக்கும் போதுதான் அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அம்மையார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆளுநர் RN ரவிக்கு வைக்கப்பட்ட செக்கின் மூலியமாக எப்படி வந்துட்டு இப்படி எல்லாம் வைக்க முடியும்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தை கேள்வி எழுப்பியிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்தை அவர்கள் கேள்வி எழுப்பி அதுக்காக ஒரு குழு கூட அமைக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், நீ சட்டம் நீதியை வந்து பாதுகாக்கிறதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்குது. தொடர்ந்து ஆளுநரை வைத்துக் கொண்டு தங்களுடைய அதிகார மையத்தை தாங்கள் ஆளாத மாநிலங்கள் செயல்படுத்தி காட்டிக் கொண்டிருந்த ஒன்றிய பாஜக அரசு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள தங்களால் அதை செய்து காட்ட முடியவில்லை. முதல்வர் மு.க. ஸ்டாலின் தன்னுடைய நுட்பமான சட்ட அறிவை வைத்துக் கொண்டு இங்க விளையாடிட்டு இருக்கிறாரு. பாஜகவுக்கு மிகப்பெரிய செக்கை வந்து வச்சுட்டே இருக்கிறாரு. உடனே இனிமேலும் பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுக்குள்ள புறவாசல் வழியா நம்ம என்ன பண்ணாலும் முடியாது அப்படின்றதுனால நேரடியாக வந்து பாத்தீங்கன்னாக்கா வரணும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுக்கு எந்த கட்சி துரோகம் செய்யக்கூடியதா இருக்குதுன்னு பார்த்து அந்த மக்கள் நலனுக்கு துரோகம் செய்யக்கூடிய தமிழ்நாட்டு துரோகிகளையும் ஒன்றிணைத்துக் கொண்டு கூட்டணி அமைத்துக் கொண்டு பாஜக களம் காணணும். இந்த தேர்தலை சந்தித்து அதன் மூலியமாக தமிழ்நாட்டு அரசியல் தன்னுடைய கணக்கை வந்துட்டு உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு செயல்படும் போது அதுக்கு எடப்பாடி பழனிசாமி தன்னையே உரமாக்கி அதுக்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே, இந்த விஷயத்தை தொடர்ந்து என்ன நடக்குது என்பது குறித்து மீண்டும் இது குறித்து தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
விளம்பர மாடல் வந்து அவர்தான். ஏன்னா ஒருத்தர் பிறந்த நாள் வரும், தலைவர்களுடைய பிறந்த நாள், பனையூர்ல போட்டோ வச்சிருவார், அங்க பூ போடுவார், போட்டோ எடுத்து வெளியே போடுவார். அங்க இருக்க சிலைக்கு கூட மாலை போட கூட போக முடியாத ஒருவர். மழை வந்துட்டு இருக்கு, திருவண்ணாமலை, சென்னை, விழுப்புரம் மழையால கடுமையாக பாதிக்கப்படுகிறது. நீங்க கட்சியை தொடங்கிட்டீங்க, ஆனா நீங்க